அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நினைந்து நினைந்துணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றுந் தண்ணீரால் உடம்பு நனைந்து நனைந்தருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்தேத்து நாம் அம்மின் உலகிலில் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புடந்துரையேன் பொய்ப்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபை புகுந்தருணம் இதுவே.
புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான்தான் புகல்கின்றேன் என் மொழியோர் பொய்மொழி என்னாதீர். உகந்தருணம் ஒற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த கலைக்கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனிப்பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றழைமின் பத்தியோடு பணிந்தே.
பணிந்து பணிந்தணிந்து பாடுமேன் உலகில் பரபரமே சிதம்பரமே பரபரபரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரிய முனி அனுபவமே சுத்த சித்தாந்தமாய் தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிபதியே என்று கனிந்துளத்து கனிந்துணித்து அப்பொழுது காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே.
கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் கூழையே உலகியலிற் இதுவரை உண்மை அறிந்திலரே விண்டதனால் எனையினி நீர் சமரச சன்மார்க்க மெய்ந்நெறியைக் கடைப்பிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்தே என்றகு சிற்றம்பலத் தெந்தை யருளடைமின் இறவாத வரம்பெறலாம் இன்பமுறலாமே.
இன்புறலாம் இவ்வுலகம் ஏற்றிட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்வல்ல சித்தி இறையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மினிங்கே சமரச சன்மார்க்க அடைந்திருப்பின் அகவடி உன் கனகவடிவாகி பொன்புடை நன்குண ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே பண்புடையார் பெற கரிதா மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரமின் தீமையெல்லாம் தவிர்த்தே.
தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளம் கொண்டருளி சிறியேனும் கருளமுதம் தெளிவளித்த திறத்தை யாமயத்தீர் இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ் ஜோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்து ஒரு பொருளைப் பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாமுறுவீர் இறவாத நலம்பெறலாம் உலகீர் நல்ல ஒரு தருணமிது வல்ல வம்மின் நீரே.
நீ பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ நெடுமொழியே உரைப்பிரண்டு கொடுமொழி சொல்வேனோ சார்புறவே அருளகமும் தந்தலை மேல் ஏற்றி தனித்த பெருஞ்சுகமளித்த தனித்த பெரும்பதிதான் சீர்பிறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் உறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகில் உண்ணிய மாற்றிடுவேன் விரைந்தே.
விரைந்து விரைந்து தடைத்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்ம்மெய் யுரைக்கின்றேன் வேறு நினையாதீர்.
திரைந்து திரைந்துளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய்வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணமிது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்துளமுருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதிமினோ கழித்தே.
கலித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் கழிப்படைய அருஜோதி கடவுள் ஒரு தருணம் திரு என் தருணம் அதோ என்னாதீர் இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகில் ஒடித்துரைக்கிறேன் என நான் வாய்ப்பறையாகிறேன். ஒரு செய்தும் அச்சமுடன் உள்ளபடி உணர்ந்தேன். அழித்திரு செற்றம்பல தன் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டில் வம்மின் இங்கே நேசமுடையீரே.
ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெருஞ்சோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசகத்தினையாட்கொண்டெண்ணியவாறளித்தான் எல்லாம் செய்வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான். தேசுடைய பொதுவில் திருநடனம் புரியும் திருவுளம் கொண்டெழுந்தருளும் திருநாளிங்கிதுவே. மோச உரையென நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே.
அடைந்திடுமின் உலகில் இங்குது தருணம் கண்டீர் அருஜோதி பெரும்பதி என் அப்பன் வரு தருணம் கடைந்தடி திருவமுதம் கழித்திருத்து எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம். இனி திருசார் அடையாதே சுகமென பெறுவீர். யான் வேறு நீ வேறென்று எண்ணுகிறேன் உரைத்தேன். உடைந்த சமய குறி நின்றுள்ளதாம் என் அழியா ஒரு நெறியாம் தன்மருங்கு சன்மார்க்க திருநெறி பெற்று வந்தேன்.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்றுணர்ந்துலகீர் சேர்ந்திடுமின் நீண்டே. வருநெறியில் எனையாட்கொண்டெண்ணியவாறளித்தான் வல்லப சக்திகள் எல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடல் திருவுளம் கொண்டருளி பெருங்கருணை வடிவினோடு வரு தருணம் இதுவே. கருநெறியில் வீழ்ந்துழலாதீர் கலக்கமடையாதீர் கண்மையினால் கருத்தொருமித்துண்மை உரைத்தேனே.
உண்மை உரைக்கிறேன் இங்கு வந்திடுமின் உலகில் புரியுது இந்த சந்தேக தொழறி வழியாதே. என்மையினால் என நிலையில் எல்லாம் செய்வல்லால் என்னுள் அமர்ந்து சேர்க்கின்றான் இது என்மீன் நீவி. தன்மையோடு சுத்த சிவசன்மார்க்க நெறியில் சார்ந்தும் விரைந்திருமேனி சத்திய வாழ்வளிக்க கண்மை தருவோர் பெருஞ்சி கடவுளிடம் புகழும் கருணை வருகின்ற தருணம் இதுதானே.
தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனித்த பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான் கருவின் முதலே வல்லால் என்றனையெல்லாம் உள்ளான் நின்றவனை தேனே செம்பாகே என்று நித்திடும் தெள்ளாரமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர் ஊனேயும் உடலழியா தூளி தோரோங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே.
சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனித்தனி மேல் உணர்ந்துணர்ந்தும் தனையுத்தற்கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்த நடப்புரியும் நித்த பரிபூரண சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும்பதி அருமருந்தை அடியேன் ஆவி என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியை சித்தி எல்லாம் எனக்களித்த சிவகதி உலகில் சிந்த சிதோ வாழ்த்தினோ நிந்தை எல்லாம் தவிர்ந்தே.
நிந்தை எல்லார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள்நிலை அளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என்னிரு கண்மணியை என்னுயிரை என் உணர்வை என் அறிவுள்ளறிவை சிந்தையிலே தனித்தனிக்கும் தெள்ளாரமுதை அனைத்தும் செய்ய வல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தை மலை இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொளித்து கடைமரண நடுக்கொளித்து முயன்று.
முயன்றிடுகில் பயனடையா மூடமுதம் அனைத்தும் முடுங்கி அழிந்திடவும் ஒரு மோசமில்லாத இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும் எம் இறைவன் எழுந்தருள் இருதலும் கண்டீர். துயிலெழுந்தே எழுந்தவர் போல் இறந்தவர் எல்லாம் தோன்றி இழைகின்றது தொடங்கி நிகழ்ந்திடும் நீர் பயின்றறியா விரைந்த வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்த்திடலாம் பற்றிடலாம் சுகமே.
சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலரே இகமறியீர் பரமறியீர் என்னே நின் கருத்தது என்புறுவீர் மரணம் வரில் எங்குறுவீர் அந்தோ அகமறியீர் அனகமறிந்தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் நீண்டே முகமறியார் போலிருந்தீர் என்னை அறிவீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகந்தானே.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்பிமினோ நமரங்கால் நற்றுணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரியம் பெருமான் வரவே கொண்டவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளமினிக்கே இறைகின்றே நீவி திரிதிரு உடன் எளிமின் சித்தி பெறலாகும். ஏனுரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானடையும் சுகதலை நீதான் அடைதல் குறித்தே.
குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர் பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருளென கண்டறிமின் செறித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே.
சேர்ந்திடுவே உள்படுவன் சமரச சன்மார்க்க திருநெறி பெருநெறியாம் சித்தி எல்லாம் பெறலாம். ஒன்றிடுமெனும் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடும் ஒரு உலகை அறிந்திலரே. வாழ்ந்த கடல் உலகறிய மரணம் வந்தோ அந்தோ மரணம் என்றால் சடமென் ஒரு திரளும் சம்மதியா ஆந்திடுவம் மரணம் அனைத்தை தடுத்திடலாம் கண்டீர் தனித்திரு சேச்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே.
செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்செய் பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய்தாய நினைத்திடுக சமரச சன்மார்க்க மேவுக என்றுரைக்கின்றேன் மேதினீர் எனைத்தான் வைத்தாலும் வைத்திடுமின் வாழ்த்தென கொண்டிடுவேன் மனங்கோணேன் மானமெல்லாம் போன வழிவிடுத்தேன் பொய்தான் ஓர் சிறிதெனினும் புகழ்கேன் நீவீர் புகழ்கின்றேன் நீவீர் எல்லாம் புனிதமுறும் பொருட்டே.
பொருட்டுழலும் போகமெல்லாம் பொய்யாம் இங்குதான் புகழுதல் நாள்தோறும் முப்பது இரண்டுதுவே. மருட்டுலகில் இருட்டுலகில் மடிவத கலவே மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே. பொருட்டின்றே சுத்த சிவசன்மார்க்க நெறியில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே அருட்டிருந்தெண்ணிய வாருணுமினை உம்மை அடுப்பவர் என்று நின்று தடுப்பவர் மற்றிலையே.
மற்றறிவோம் என சிறிதும் தாழ்ந்திருப்பீரானால் மரணம் என்னும் பெரும் பாவி வந்திடுமோ அந்தோ சற்றும் இதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியமீதென் மொழி கொண்டுலகீர் பற்றிய பற்றனைத்தையும் பற்ற விட்டருள பல பற்றே பற்றிமினோ என்றும் இரவீரே.
இறந்தவரை எடுத்திடுப்போ தருகின்றீர் உலகில் இரவாத பெருவரம் நீனே நடைய மாட்டீர். மறந்திருந்தீர் பிணிமூப்பில் சம்மதமோ நுமக்கு மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனநடுங்கும் கண்டீர். சிறந்திட சன்மார்க்கம் உண்டே பிணிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திருந்தான் தெரிந்த வம்மின் இங்கே. பிறந்த பிறப்பில்தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே.
உற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவன் நன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் அழிந்திட காண்கின்றீர் கரணம் எல்லாம் கலக்கவரும் மரணமும் சம்மதமோ சற்றும் இதை சம்மதியா தென்மனந்தான் உமது தன்மனந்தான் கன்மனமோ வன்மனமோ அறியேன். இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின் என் மார்க்கம் பிறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே.
சன்மார்க்க பெருங்குணத்தால் தம்மதியை என்னை தாங்குகின்ற பெருமதியை தனித்த சபாபதியை நன்மார்க்க தனி நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருளவோ நல்கிய நாயகனை பொன்மார்க்க அறிவரிதா புண்ணியனை ஞான பூரண மெய்ப்பொருளாகி பொருந்திய மாவிருந்தை அன்மார்க்கம் தவிர்த்துள்ளி அம்பலத்தே நடந்தே அருட்பெருஞ்சோதி உலகில் திருக்குளச்சாரீரே.
சார்புலக வாதனையை தவிர்த்தவர்கள் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை நேர் உறவே அவராலும் கண்டு கொளல் கரிதாம். நித்தியவான் பொருளை எல்லா நிலைகளும் தானாகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் ஸ்ரீ வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவே என்றடைந்துலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின். உள்ளமெல்லாம் களித்துருகி உள்ளபடி நினைந்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. Please kindly like, share, subscribe our channel dear all. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.